Thiruppavai பாடல் ஆறு பல்வகை ஒலிகள். புல்லும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்ப இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வானம் வெளுத்து ஆதவன் தோன்றி பறவைகள் எல்லாம் எழுந்து மாறி மாறி ஒலிக்க துவங்கிவிட்டன. கருடனுக்கு அரசனான பெருமாளின் திருக்கோவிலில் வெண்சங்கு முழங்கும் ஓசை உன் செவிகளில் விழவில்லையா? வஞ்சக எண்ணத்தினால் தன்னை மாய்க்க வந்த பேய் உருவமான பூதகி என்ற அரக்கியின் நஞ்சு கலந்த முளைப்பாலை உண்டு அவளை சாய்த்தவனும் சூழ்ச்சி எண்ணங்களால் கஞ்சன் அனுப்பிய சகடாசுரனை தனது திருவடிகளால் எட்டி உதைத்து மாய்த்த மாதவனாகிய பரந்தாமன் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ளார். இவ்வுலகில் அனைத்திற்கும் வித்தாக இருக்கக்கூடிய பரமனை மனதில் எண்ணிய வண்ணம் முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி ஹரி என்று ஓதுகின்றாரே, அந்த பேரொளி உனக்கு கேட்கவில்லையா? எங்கள் மனதை குளிரச் செய்யும் வழியை நீயும் கேட்டு குளிர்வாயாக, சிறு பிள்ளையாய் இருக்காதே, எழுந்து வா என்கிறார் ஆண்டாள். அப்ப இன்னைக்கு நம்ம திருப்பாவை பாடல் ஆறு பல்வகை ஒலிகளை பத்தி பார்த்தோம். இனி இது போல தொடர்ந்து முப்பது பாடல்கள் இந்த மாதம் மார்கழி மாதம் முழுவதும் பாடல்களை கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.